அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, 2024 தமிழ் புத்தாண்டு பிறந்துவிட்டது. குரோதி வருடம் அற்புதமான ஆண்டு. இந்த ஆண்டு உங்களுக்கு மிக சிறந்த ஆண்டாக இருக்கப் போகின்றது. பிறந்திருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு அனைவரின் வாழ்விலும் அன்பையும் மகிழ்ச்சியையும் நோயில்லாத வாழ்க்கையையும் அனைத்து செல்வங்களையும் தரக்கூடிய வகையில் அற்புதமான தமிழ் புத்தாண்டாக பிறந்திருக்கின்றது. இந்த தமிழ் புத்தாண்டு நன்னாளில் ஒரு உறுதி எடுத்துக்கொள்ளுவோம். கோபத்தை குறைத்து நிதானத்தை அதிகரித்து துணிவுடன் எந்த பயமும் எந்தவித மனப்பதட்டமும் இல்லாமல் நமது மனசாட்சியின்படி ஒவ்வொரு செயல்களையும் செய்வோம் என்று இந்த அற்புதமான நன்னாளில் நாம் உறுதியெடுத்துக் கொள்வோம். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் சார்பாக உங்கள் அத்துணை பேருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் வலியுறுத்தி சொல்லுகின்றேன், இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு மிக சிறந்த ஆண்டாக இருக்கப் போகின்றது. குருவின் அருளும் இறையின் அருளும் முழுமையாக உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கப் போகின்றது. நீங்கள் அத்துணை பேரும் அற்புதமாக, ஆனந்தமாக, ஆரோக்கியமாக, மனமகிழ்ச்சியோடு வாழப்போகின்றீர்கள். ஆசீர்வாதங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.